நான் ஒவ்வொரு கூட்டத்துலயும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி ஆம்பலம் சுடுறது வேண்ட கூட்டத்துல கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசிலே எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்துல விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆனா வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸில் யாருமே போகல நோயாளியாக போகக்கிடையாது அங்கே வழி இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்குறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள உணருது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையாக விட்றோம் அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேசண்ட்டை ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும் சரியா மெரு மெரு வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசிட்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு